தவறு இலர் ஆயினும் தாம் வீழ்வார் மென்தோள் அகறலின் ஆங்கொன்று உடைத்து. எந்தத் தவறும் என்மீது இல்லைதான். ஆனாலும் என்னை அவள் ஊடுகிறாள். ஊடப்பட்ட நானோ வாடிக் கிடக்கிறேன். ஒரு பொழுது நான் அள்ளிய மெல்லிய தோள்கள் தள்ளியே உள்ளன. ஆனால் ஒன்று சொல்கிறேன், உறவு மட்டுமன்று, இந்தப் பிரிவும் ஓர் இன்பம் உடையதுதான். இது உளவியல் சார்ந்த களவியியல். புள்ளி விடாப் புலவியுள் தோன்றும் என் உள்ளம் உடைக்கும் படை. உன்னைத் தழுவிக் கொள்ள விடாமல் தள்ளி நிற்கச் சொல்கிறது ஊடல். ஆனால் போ தழுவு என்று என் உள்ளத்தை உடைக்கிற படையும் அந்த ஊடலின் கண்ணேதான் தோன்றுகிறது. புலத்தலின் புத்தேள் நாடு உண்டோ நிலத்தொடு நீர் இயைந்து அன்னார் அகத்து. நீயும் நானும் நிலமும் நீரும் போல இருவரென்று ஆகாதபடி இயைந்து விட்டோம். நமக்குள் ஊடலால் வரும் இன்பம் இருக்கிறதே, அது வேறெந்த உலகத்திலும் வேறெவருக்கும் வாய்ப்பதுண்டோ? ஊடலின் தோன்றும் சிறு துணி நல்லழி வாடினும் பாடு பெறும். ஊடல் என்பது இன்பம் போலொரு துன்பம்தான். துன்பமாகிய இன்பம்தான். அதனால் உண்டாகும் சிறு பிணக்கத்தால் அன்பு சற்றே வாடி விடுவதும் உண்மைதான். ஆனால் புணர்ச்சியில் அது கொடுக்கும் பேரின்பத்தால் அது பெருமை பெறும். இல்லை தவறு அவர்க்கு ஆயினும் ஊடுதல் வல்லது அவர் அளிக்கு மாறு. தோழி, பிணக்கத்தின் பயன் யாது என்கிறாய். காரணம் ஏதும் இல்லை எனினும், அவரிடத்தில் தவறே இல்லை ஆயினும் ஊடல் கொள்வதில் உறுபயன் ஒன்றுண்டு. அவர் நம்மீது கொண்டிருக்கும் அன்பின் அளவு கண்டறிய முடியும் அதனால்.